Hello friends, welcome back Speednews channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா முதல்ல சொல்லிடுறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. இன்று என்ன சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? இன்று ஜூலை மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை. அதுவும் இன்று வரக்கூடிய ராத்திரி மிகவும் முக்கியமான ஒரு ராத்திரி. இன்று என்ன அப்படி என்ன ஒரு முக்கியமான ராத்திரி, எப்பயும் வரப்போல ராத்திரி தானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இன்று இரவு வரக்கூடிய ராத்திரி நிலா வந்து வானத்தில் தெரியாது. காரணம் என்னன்னா, இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. அதனால தான் இன்று வரக்கூடிய ராத்திரி மிக எச்சரிக்கையான ஒரு ராத்திரி என்று சொன்னேன். ஸோ இந்த எச்சரிக்கையான ராத்திரியில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றணும். அது என்ன விளக்கு, அதை ஏற்றுறதுனால என்ன மாதிரி நமக்கு ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று இரவு ராத்திரி நம்மளுடைய பிரச்சனை தீர என்ன விளக்கேற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த விளக்கை ஏற்றிருங்க. ஆனி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஒரு தெய்வீகமான அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். ஆனி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்தால் 12 ஆண்டுகள் திதி தர்ப்பணம் செய்த பலன் வந்து நாம் பெற முடியும். இது ஆனி அமாவாசையுடைய சிறப்பை வந்து நமக்கு குறிக்குது. இந்த ஆனி அமாவாசையில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த அமாவாசை தேவர்களுடைய காலை பொழுதுல வரக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் பித்ருதோஷம் நீங்கள் இன்று என்ன தீப வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த தீப வழிபாடு கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கை விதியை மாற்றும். ஸோ வாழ்க்கை விதியை மாற்ற இந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கான வழிபாடுகளை முறையாக செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நாள் தான் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை. இந்த நாளில் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் இருந்து முன்னோர்களுக்கு உரிய கட்டாயமான அந்த திதியை கொடுத்து வழிபாடு வந்து நாம் செய்ய வேண்டும். இப்படி செய்கிறதுனால இது குடும்பம் தலைத்து வாழ செய்யக்கூடிய ஒரு முக்கியமான காரியமாக மாறுது. மேலும் ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் ஆசீர்வாதம் இல்லாமல் அவங்க எத்தனை பூஜை வழிபாடுகள் செய்தாலும் அதற்கான பலன் கிடைக்காது என்றே சொல்வாங்க.
அதே போல் நம்ம வீட்டு குலதெய்வம் கூட அவர்களுடைய அனுமதியின்றி நமக்கு ஆசி வழங்காது என்று சொல்லப்படுது. இதன் காரணமாகத்தான் இன்றளவு முன்னோர் வழிபாடு நம்ம முக்கியமானதாக நினைத்து வழிபாடு செய்யணும் என்று அறிவுறுத்தப்படுது. அப்படியான இந்த நாளில் நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நம்மளுடைய குடும்பத்தை தலைத்து தலை செய்ய என்றும் சொல்லப்படுது. அதாவது தலைத்து வாழ செய்யும் என்று சொல்லப்படுது. அது என்ன தீபம், எப்படி ஏற்ற வேண்டும் என்பதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒரு தீபம் ஏற்றுறது ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குன்னா கண்டிப்பாக அந்த தீபம் நாம் ஏற்றுறதுல தப்பே கிடையாது. தீபம் ஏற்றுறது தான் ரொம்ப நல்லதுன்னா அந்த தீபத்தை நாம் கண்டிப்பாக ஏற்றலாம். அந்த தீபம் இன்றைய இரவு எப்படி ஏற்றணும், என்ன மாதிரி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வரமுறை இருக்குது. அந்த வரமுறையை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை தான் தெரிஞ்சு பயனடைய போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ஒரு தீபம் இன்று இரவு ஏற்றுறது எந்த அளவுக்கு நன்மைங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை யார் வேணாலும் ஏற்றலாம். இவங்க தான் ஏற்றணும், அவங்க தான் ஏற்றணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. யார் வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டம் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏன்னா உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கும், அதனால தான் கஷ்டமே ஏற்படுது. இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா கூடிய விரைவில் முன்னோர் சாபம் நீங்கும். அடுத்த அமாவாசைக்குள்ளே உங்கள் தலைவிதி மாறும். அதனால் நம்பிக்கையோட இன்று இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை இன்று யார் வேணாலும் வீட்டில் வந்து ஏற்றலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஏற்றலாம். இவங்க தான் ஏற்றணும், அவங்க தான் ஏற்றணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இந்த தீபத்தை யார் வேணாலும் ஏற்றலாம். ஸோ முன்னோர் சாபம் நீங்கள் அந்த தீபம் என்ன தீபம் அப்படிங்கிறத வாங்க இப்போ நாம் பார்க்கலாம். நாம் பெரும்பாலான குடும்பங்களில் பார்த்துருப்போம், அவர்கள் எப்பொழுதுமே துன்பப்பட்டு கொண்டே இருப்பாங்க. எந்த நல்ல காரியங்களும் அவங்க வீட்டில் உடனே நடந்து விடாது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் துன்பப்படுவாங்க. ஆரோக்கிய சீர்கேடு இருக்கும். மொத்தத்தில் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் ஏனோ தானோவென்று ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இப்போ நான் இதை சொல்லும்போது உங்களுக்கே சில பேருக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இப்படியான சூழ்நிலைக்கு நீங்கள் காரணமானதுக்கு காரணம் என்னென்னா, அதாவது இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு காரணம் உங்களுக்கு என்னென்னா உங்களுடைய முன்னோர்கள் சாபம். உங்கள் முன்னோர்கள் சாபம் ஒரு காரணமாக இருக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ இந்த பிரச்சனையை உள்ளவர்கள் உங்களுடைய நிலைக்கு காரணம் என்னவென்றால் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது முன்னோர்களை சாந்தப்படுத்துறது. சில நேரங்களில் கிரக கோளாறுகளாக இருக்கலாம், உங்களுடைய கர்மாவின் பலனாகவும் இருக்கலாம், ஒருவேளை முன்னோர் சாபத்தினால் நடப்பதாகவும் இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாமே இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் செய்யறதுனால சரியாகும் என்று சொல்லப்படுது. அதனால தான் இந்த தீபத்தை இன்று இரவு ஏற்றுறது ரொம்ப முக்கியம் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பரிகாரத்துக்கு நம்ம செய்ய வேண்டியது முன்னோர்கள் படம் தான். முன்னோர்கள் படத்தை வைத்து இன்று பரிகாரம் வந்து செய்யணும். முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக ஒரு பெரிய தீபம் ஒன்று ஏற்றணும். இதற்கு நாம் தீபம் ரெடி பண்ணுவது சாதாரண அகல் விளக்கோ காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ பயன்படுத்தக்கூடாது. அரிசியை பயன்படுத்தணும். அதாவது பச்சரிசியை பயன்படுத்தணும். பச்சரிசியில் மாவு விளக்கு தயார் செய்து பச்சரிசி அந்த மாவில் எள் கலந்து மாவு விளக்கு இன்று இரவு தயார் செய்ய வேண்டும். இதே போல் தயார் செய்த அந்த மாவிளக்கை உங்கள் முன்னோர் படத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெயை ஊற்றணும். அதுக்கப்புறம் பஞ்சு திரியை வந்து அதில் போடணும். அப்புறம் தீபம் வந்து ஏற்றணும். ஸோ இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் புகைப்படம் இருந்தால் அவங்களுக்கு முன்னாடி வைத்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி படம் இல்லாத பட்சத்தில் வரவேற்பறையில் ஒரு சிறிய மணப்பலகை போட்டு அதில் தெற்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை இன்று நீங்கள் ஏற்றி எரிய விட வேண்டும். இந்த தீபமானது அமாவாசை மாலை இன்று 5:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளே ஏற்றிவிட வேண்டும். இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். மறுநாள் காலை இந்த மாவிளக்கு தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்துல ஊற்றி விடுங்க. இதை சாப்பிடக்கூடாது. இது முன்னோர்களுடைய சாபதோஷம் நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூட்சம பரிகாரம் என்று சொல்லலாம். முன்னோர் சாபத்தால் துன்பப்படுபவங்க இந்த எளிய தீப பரிகார முறை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இன்னல்களை துயரங்களை நீக்கி நிம்மதியாக வாழுங்க. ஸோ அந்த ஒரு வாழணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பரிகாரத்தை செய்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த மாவிளக்கு பரிகாரம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். ஒரு மாவிளக்கில் உங்களோட விதி மாறுனா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். மாவிளக்கில் சர்க்கரைலாம் போடணுங்கிறது அவசியம் இல்லை. பச்சரிசியை நீங்கள் நல்லா உலர வைத்து அதை இடித்து அதுலேயே எள் கலந்து நல்லா இறுக்கமாக வந்து பிழிஞ்சு, அதாவது பிழிஞ்சுனா இறுக்கமாக நல்லா பிடிச்சி அதில் ஓட்டை போட்டு விளக்கு ரெடி பண்ணி ஏற்றலாம். இன்று ஏற்றக்கூடிய இந்த மாவிளக்கு தீபம் ஒன்றாக தான் இருக்கணும், ரெண்டாக இருக்கக்கூடாது. அதே போல் இந்த தீபம் ஏற்றி எரிஞ்சதுக்கு பின்னாடி இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய மாவை நாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடக்கூடாது, அது பாவம். அதை தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்துல போட்டுடணும். ஆக மொத்தம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீபம் தாங்க ஏற்றணும். இந்த ஒரு தீபம் தான் உங்களுக்கு தலையெழுத்து மாறக்கூடிய தீபம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இன்று இரவு இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட கஷ்டங்கள் போக்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.